கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே ஒரு வேத வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இது ஆபிரகாமை குறித்த ஆசீர்வாதம். அதாவது ஆபிரகாமுக்கு கர்த்தர் எப்படி நன்மை செய்தார் என்பதை குறித்து இன்னைக்கு கொஞ்ச நேரம் பார்க்கலாம். ஆதியாகமம் பன்னெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆபிரகாமை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிச்சார், அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்ததுன்றது தெரியாத ஆட்கள் இருக்கவே முடியாது. அதில் பன்னெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் மனைவி சாராளை நோக்கி என்ன சொல்கிறாரு, நீ வந்து என்னோட சகோதரின்னு சொல்லுன்னு சொல்கிறாரு. அதுக்கு காரணம் அவர் பயந்தார். ஏன்னா அவர் ரொம்ப அழகாக இருப்பாவன்றதுனால அவளை கொன்று போட்டு அவளை அவள் நிமித்தம் இவனை கொன்று போட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துருந்ததுனால பன்னெண்டு பதினஞ்சு சொல்லுகிறது, பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். இவர் வந்து சிஸ்டர்னு சொல்ல சொல்லிட்டாரு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க பார்வோன் அரண்மனைக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். இதில் எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒரு ஆச்சரியமான ஒரு வசனம் இருக்குது, அதுக்காக தான் இதை வாசிக்கிறேன். பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதையால் வாதித்தார். யோசிச்சு பார்த்தேன் நான் இந்த வாசிக்கும் போது எனக்கு ஒரு நிமிஷம் தோணுச்சு, தப்பு பண்ணது யாரு? ஆபிரகாம். என்னோட சகோதரி அவன் சொன்னது யாரு? ஆபிரகாம். அதனால சரி, அவ தங்கச்சி தானே, சிஸ்டர் சகோதரின்னு சொல்கிறதுனால நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னோ இல்லை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னோ தப்பு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு போனார். இதில் எந்த ஒரு தப்புமே பார்வோன் பேரில் கிடையாது. அதனால அவன் என்ன பண்ணுறான், இப்போ கூட்டிகிட்டு போன உடனே ஆண்டவர் சொல்றார், பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதையால் வாதித்தார். ஏன் வாதிக்கிறாரு? இப்போ மிஸ்டேக் பண்ணது ஆபிரகாம். அவர் தான் பயந்துட்டு என்ன ஏதாவது கொண்டுடுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோன்னு சொன்னார். ஆனால் ஆண்டவர் பாருங்களேன், பார்வோனையும் அவன் வீட்டாரையும் வாதித்தார்னு எழுதிருக்கும்போது எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே நிறுத்திட்டு இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தோணுச்சு. அதனால எனக்கு என்ன ஒரு விஷயம் மைண்டில் தெளிவாச்சுன்னு சொன்னால், பன்னெண்டு இருபது சொல்கிறாரு, பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான், அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். எப்படி அவ்வளோ வாதையினால் வாதிச்சிட்டாராம். அதை வாதிச்ச உடனே என்னாச்சு, தெரிஞ்சு போச்சு இதுதான் பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால அந்த பிரச்சனையின் நிமித்தம் அவர் அப்படி அவனை தண்டிச்சதுனால, வாதையால் வாதிச்சதுனால என்ன பண்ணிட்டான், அனுப்பிச்சி விட்டான். யாரும் ஐயோப்பா நான் எதுவுமே தொட விரும்பலப்பா, வேணாம் வேணாப்பான்னு அனுப்பிச்சி விட்டான். இது முதல் தடவை. இதே தப்பை திருப்பி ரெண்டாவது தடவை பண்ணுறாரு பாருங்க. இருபதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில், ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தார். இது இவருக்கு பழக்கமாயிடுச்சு போல இருக்கு. ரெண்டாவது முறையும் அவர் என்ன பண்ணிட்டார், சகோதரின்னு சொல்லிட்டார். ஒரு முறை சொல்லியாச்சு, பிரச்சனையாச்சு, ரெண்டாவது வாட்டி சொல்லாமல் இருக்கலாம்ல, அப்பயும் பயம் போல இருக்கு அவருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அபிலே அபிமெலேக்கு கிட்ட போய் சொன்ன உடனே அவர் ஆளை கூப்பிட்டுட்டார். இதில் என்ன விஷயம்னா, இருபதாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுது, தேவன் இரவில் அபி அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாக இருக்கிறாளே. இங்கேயும் பாருங்க, சகோதரின்னு சொன்னான், அவன் கூட்டின்னு போனான். இப்போ சொல்கிறாரு, அவளை நீ கூட்டின்னு போனல, அந்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய். அவன் இன்னொருத்தனோட ஒய்ஃப், இவனுக்கு தெரியாது. ஆண்டவர் எனக்கு தெரியாது, நான் என்ன நான் நான் வந்து தப்பு ஒன்றும் பண்ணல, அவன் சிஸ்டர் தானே சொன்னான், அதனால தானே கூட்டின்னு வந்தேன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அறுபது இருபதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது தேவன் உத்தம இருதயத்தோடு நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை நான் தடுத்தேன், ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. இது அத்தனைக்கு என்ன காரணம்னு நான் யோசிச்சு பார்த்தேன். என்னது இது இப்போ, அதாவது ஆபிரகாம் மேலே அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் எப்படி இருக்குது, என்ன பண்ணாலும் சரி அவன் தெரிஞ்ச தப்பு பண்ணுறான், தெரியாத தப்பு பண்ணுறான், காரணம் என்னவா இருக்கலாம், உயிர் போயிட்டுன்றதுக்கு பயந்துருக்கலாம், என்னென்ன இருக்கலாம், ஆனாலும் அவனை எதுவுமே பண்ணலை. அவனுக்கு எப்படி பாதுகாக்கிறார் ஆண்டவர்னு பார்த்தீங்கன்னா, நீ கூட்டின்னு வந்து அந்த லேடியாலே நீ செத்த, அவன் இன்னத்தோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் அவன் சொல்லலை, அவன் சகோதரின்னு சொன்னதுனால கூட்டின்னு போனாங்க. ஆனால் ஆண்டவர் தடுக்கிறாரு. இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்துக்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான், நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அவனுக்கு சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். ஆண்டவர் வந்து ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கு தான் சொப்பனத்தில் வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இதை படித்து பார்த்தா அபிமெலேக்குக்கு சொப்பனத்தில் வர்றாரு. அபிமெலேக்கு எவ்வளோ கொடுத்து வச்சவன்னு நான் நினச்சினேன். இப்போது நம்மளாம் வந்து ஆண்டவரோட பேசணும், ஆண்டவர் நம்மளோட பேசணும் அப்படின்ற ஆசை நமக்கு எவ்வளோ இருக்குது. ஆனால் பாருங்கள், அவன் கூட்டின்னு வந்ததுனால அவன் நல்லவன்றது, நீ உத்தம இருதயத்தோடு இதை செய்தான்னு சர்டிஃபிகேட் அவனுக்கு கொடுத்து அவனுக்கு சொப்பனத்தில் போய் சொல்கிறாரு, அனுப்பிச்சி விட்றவனை நீ செத்துருவ இல்லைனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது அவன் மேலே இருந்த ஒரு நல்ல எண்ணம்னு வச்சுக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் ஆண்டவர் அறியாத ஒருத்தனுக்கு கூட ஆண்டவர் சொப்பனத்தில் கொடுக்குறாரு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், ஆபிரகாம் மேலே அவர் வைத்திருந்த நம்பிக்கை. ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன், அதனால் அவன் மேலே இருந்த நம்பிக்கைக்கு, அவன் அவன் மேலே இருந்த ஒரு உண்மை, அதாவது என்னன்னா அவன் மேலே ஒரு கமிட்மெண்ட் வச்சுருக்கார், அவனை வந்து காப்பாற்றணும்னு ஒரு கவனன்ட் போட்டிருக்கார் இல்லையா, அந்த கவனன்ட் நிமித்தம் அவனை காப்பாற்றுறாரு. இதே பார்த்தீங்கன்னா இருபதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் ஆபிரகாம் உடைய மனைவியாகி சாராய் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்கின் வீட்டாரின் கர்ப்பங்களை எல்லாம் அடைத்திருந்தபடியால். ஸோ வாதித்தாரு, குழந்தை எதுவுமே இல்லை, எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாரு ஆபிரகாமின் நிமித்தம். பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான், அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுகிரகம் பண்ணினார்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ தூரத்துக்கு ஆண்டவரோட தயவு இருக்குமானால் அவனுக்கு எந்த சூழ்நிலையிலையும் அவனை விட மாட்டேங்கிறாரு, அவனை காப்பாற்றுறாரு. எல்லா சூழ்நிலையும் சரி, அவனுக்கு விரோதமாக யார் வந்தாலும் சரி, அதில் எவன் தப்பு இருந்தாலும் சரி, அவன் தப்பு இல்லைன்னாலும் சரி, கர்த்தர் என்ன அழகாக அவனை காப்பாற்றுறாருன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து ஆபிரகாம் மட்டும் இல்லை, ஈசாக்குக்கும் அவர் அதையே ஃபாலோ பண்ணுறாரு. அதாவது என்னன்னா, இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது இவள் என் சகோதரி என்றார். அது வந்து அப்பா கிட்டேருந்து எல்லாரும் நிறைய கற்றுப்பாங்களே, இவர் இந்த விஷயத்தை கற்றுட்டுருக்காரு போல் இருக்கு அப்பா கிட்டேருந்து, அவரும் சகோதரின்னு சொல்லிட்டாரு. இது மாதிரி சொன்ன உடனே இங்கேயும் பிரச்சனை பாருங்க. இருபத்தி ஆறு பதினொன்றில் அபிமெலேக்கு அந்த புருஷனாக இவனை மனைவியான் தொடுகிறவன் நிச்சயமே கொலை செய்யப்பட கடவான்னு சொல்லி அந்த அபிமெலேக்கு அனௌன்ஸ் பண்ணுறாரு ஜனங்கள்கிட்ட, யாரும் தொடக்கூடாது அவங்கள, அவங்க வந்து இத்தனைக்கும் சகோதரின்னு சொல்லிட்டான். தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறான், அவங்க மேலே யாரும் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ இந்த ராஜா கண்களையே தயவு கிடைக்கும்படி செய்கிறாரு. ஆனால் தப்பு பண்ணினது யார்? ஈசாக்கு. ஸோ இதே ஃபார்முலாவை இவரும் ஃபாலோ பண்ணாலும் கூட அந்த இடத்துல கர்த்தர் காப்பாற்றுறார். நான் நினச்சேன், இது நான் ஒவ்வொரு முறையும் எந்த சூழ்நிலையும் சரி இவங்களை மட்டும் அப்படியே காப்பாற்றி அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரே அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்போதான் நான் யோசித்து பார்த்தேன், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் ஆபிரகாமோட அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சாவது அதிகாரம் ஆதியாகமம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணி எகிப்து நதி துவக்கி ஐபிராத்து நதி வரைக்கும் இருக்கிற பெரிய பெரிய நதி மட்டும் அந்த இந்த இடம் ஃபுல்லாக அதில் வசிக்கிற ஜனங்கள் கானானியர், ஏத்தியர், எபூசியர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா, அவங்க எல்லாரையும் துரத்திட்டு இருபத்தி ஓராறு வசனம் சொல்லுது, இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுப்பேன். அப்போ அவரோட சந்ததிக்கு இந்த தேசம் முழுதும் வாக்கு பண்ணியிருக்கிறாருன்னா, அப்போது அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த சந்ததி எப்படி வரும்? அதனால் அந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தம், அந்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்ல, அதன் நிமித்தமாக அவனை காப்பாற்றுறாரு. அதாவது பதினேழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்லுது, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் பாருங்க என்ன அழகா வாக்கு தத்தம், அதாவது உடன்படிக்கை பண்றாரு அவனோட. இந்த மாதிரி உன்னை நான் திரளா பெருக பண்ணுவேன், இந்த தேசம் முழுவதும் உனக்கு தருவேன்னு சொல்லி அவன் வாக்கு பண்ணதுனால தான் அவனை அப்படியாவது காப்பாத்துறாரு. அந்த கவனன்ட் பண்ணினதுனால காப்பாத்துறாரு. இதே கவனண்ட்டை பாருங்க, ஏ ஈசாக்கு கிட்டேயும் ஞாபகப்படுத்துறாரு. இருபத்தாறு மூணு சொல்கிறது, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாக ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். எவ்வளோ சூப்பர் பாருங்களேன். ஆண்டவர் வந்து உங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு வா ஆணை இட்டுட்டேன்ப்பா, ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கேன்ப்பா உங்கள் அப்பாவோட, அந்த உடன்படிக்கையை நான் காப்பாற்றணும். ஏன்னா நான் உடன்படிக்கையின் தெய்வம், பொய் சொல்ல மாட்டேன். ஏதோ சொல்லிட்டேன்ப்பா அன்றைக்கி, ஆனால் நீ சரியில்லைப்பா, நீ பண்ணு உன் தங்கச்சின்னு சொல்லிட்ட. அதே மாதிரி அவரும் சொன்னார், நீயும் சொன்ன, நான் உங்களை காப்பாற்றலான்னு தான் நினச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தப்பு தப்பாக பண்ணுவீங்க, அது எப்படிப்பா முடியும்? நீ சரியாக இருந்தால் தான்ப்பா நான் பண்ணுவேன், நான் பண்ணினா கூட உடன்படிக்கை பண்ணினா கூட நீ கரெக்டாக இருந்தால் தான்ப்பா அது நடக்கும், நீ செஞ்சால் நான் இதை செய்வேன், இப்படிலாம் எதுவுமே சொல்லலை.
ஒரு உடன்படிக்கை பண்ணினதுனால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பாருங்க ஈசாக்குக்கு ஞாபகப்படுத்துறாரு. அதை நான் உங்கள் அப்பாவுக்கு வாக்கு கொடுத்தேன், அந்த ஆணையை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஈசாக்குக்கு வாக்கு கொடுக்குறாரு. சரிங்க, இதெல்லாம் கரெக்டு. இப்போ ஆபிரகாமும் வாக்கு பண்ணாரு, ஈசாக்குக்கு பண்ணாரு, எல்லாம் அவங்களோட புள்ள புள்ள சந்ததி. நமக்கு என்னங்க இதில், இது எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ நமக்கு இதனால என்ன லாபம்? நமக்கு ஏதாவது இதில் ஆதாயம் இருக்கா? நம்ம ஏதாவது இதனால உபயோகப்படுத்த முடியுமா? இந்த வசனத்துக்கு நமக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சூப்பரான ஒரு பதில் வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனம், விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. ஸோ நாமெல்லாம் எங்கே வந்துடுறோம்? ஆபிரகாமோட பிள்ளையில கேட்டகரியில் வந்துடுறோம். ஏன் விசுவாச மார்க்கத்தார் நம்பலாம்? ஏன்னா ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு சொன்னதுனால நாமும் அந்த விசுவாசம் என்ன விசுவாசிக்கிறோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம்னு விசுவாசிக்கிறோம். அவர் நமக்காக மரித்து உயிரோடு எழுந்தார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், இன்னைக்கு நம்ம எல்லாரும் முன் எல்லாருக்குள்ளேயும் ஆவியானவரை கொடுத்திருக்கிறார், அவர் தான் தெய்வம். நம்ம எப்போ விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டோமோ அப்போவே நாம் விசுவாச மார்க்கத்தார் ஆகிடுகிறோம். யாரெல்லாம் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள். இன்னொரு வசனம் சொல்றது அதோட சூப்பரா மூணு ஒன்பது சொல்கிறது, அந்தப்படி விசுவாச மார்க்கத்தார் விசு அதாவது அந்தப்படி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அப்போ ஆபிரகாம் விசுவாசித்தான், அதனால் நீதியா எண்ணினாரு, அதனால் அவன் ஆசீர்வதிச்சார். அப்போ ஆபிரகாம் ஆசீர்வதிச்சதுனால நாமும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் அப்படின்னு தெளிவா சொல்லுது பைபிள். விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஸோ அந்த ஆசீர்வாதம் நமக்கு உரியது அப்படின்னு பைபிள் திட்டமாக சொல்லுது. இதை விட இன்னொரு சூப்பரான வசனம் இருக்கு, மூணு பதினாலு சொல்லுகிறது கலாத்தியர், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். யாரு? நம்மளாம் புறஜாதி. ஆபிரகாம் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசு கிறிஸ்து மூலமாக உங்களுக்கும் எனக்கும் வந்திருக்கிறது அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால பெறும்படியாக இப்படி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா இந்த வசனம் உங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் ஆண்டவரை விசுவாசிச்சிங்கன்னா ஆண்டவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் தான் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார், அவரோட நீதியை நான் தரித்து கொண்டு, என்னோட சுய நீதி இல்லை, நான் செய்த நன்மைகள் இல்லை, என்னால் எதுவுமே இல்லை, எல்லாமே ஆண்டவரால் தான், ஆண்டவர் தான் என்னை நீதிமான மாற்றி இருக்கிறார், அவரோட நீதியை நான் தரித்து கொண்டிருக்கிறேன், எனக்குள்ள அவர் இருக்கிறார்னு சொல்லி நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா ஆபிரகாமோட எல்லா ஆசீர்வாதமும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நமக்கு வந்திருக்கிறது. மூணு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவினை உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராரும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், அப்படிதானே? நீங்களும் நானும் கிறிஸ்துவுடையவர்கள். ஏன்னா நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோம். அவர் அவர் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார், நாம் விசுவாசிக்கிறோம். அதாவது அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிலுவையில் மரித்து உயிரை உயிரோடு எழும்பினாலும் நாம் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கு நாம் கிறிஸ்துவோடு கூட வாழ்கிறோம். அந்த நாள் முதற்கொண்டு கிறிஸ்து நம்மளோட கூட இருக்கிறார். அப்படின்னால நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், நானும் கிறிஸ்துவினுடையவர். அப்போ யார் யாரெல்லாம் கிறிஸ்துவின் உடையவர்களோ அவர்கள் எல்லாருமே ஆபிரகாமோட சந்ததி, வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரர். என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரு? உலகத்தை சுதந்திரிப்பான் அப்படின்னு வாக்கு பண்ணியிருக்கிறார் இல்லையா? அந்த வாக்கு, இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களும் இந்த தேசங்கள் எல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாருன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் உரியது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. இது வந்து இப்போ ஆபிரகாமுக்கு பண்ணாரே நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆபிரகாம் பண்ணார், ஈசாக்கு ஞாபகப்படுத்தினா, யாக்கோபு ஞாபகப்படுத்தினா, அப்படியே யோசேப்பு, சந்ததி சந்ததியாக வர சந்ததியில் நீங்களும் நானும் இருக்கிறோம். ஏன்? கிறிஸ்து அந்த சந்ததியில் வந்து பிறந்ததுனால அவர் மூலமாய் நமக்கு சகல ஆசீர்வாதங்களும் வந்து சேர்ந்தது. அதனால ஆபிரகாமோடு பண்ண எல்லா உடன்படிக்கையும் அவனுக்கு மாத்திரமல்ல நமக்கும் உரியது. அப்படின்னா சகல ஆசீர்வாதங்களுக்கும் நீங்களும் நானும் சொந்தக்காரர்களாக இருக்கிறோம். இதை விட ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன சொல்லுங்க? எவ்வளோ தெளிவாக சொல்லுது பைபிள். நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறதுக்காக மட்டும்தான். ஆசீர்வதிக்கிறதுக்காகவே தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார், அதற்காகவே சிலுவைக்கு போனார்னு சொல்றது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் இல்லை. இது ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இல்லை, த்ரூ ஆபிரகாம் நமக்கும் அந்த ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறதுனால இதனால நாம் எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை நாம் இந்த வேதத்தின் மூலமாக பார்த்தோம். எனக்கு உண்மையிலே இதை வாசிக்கும் போது எத்தனை இடங்கள் அவனை காப்பாற்றுறாரு போது அது எப்படி ஒரு ஒருதலை பட்சமாக நடந்துக்கிற மாதிரி இருக்கேன்னு கூட நான் யோசித்தேன். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு காரணம், ஆபிரகாமுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்காக என்ன வேணா செய்வார். அது பாரபட்சம்னு அவருக்கு கிடையவே கிடையாது. அவருக்கு யார் மேலே இரக்கமாக இருக்காரோ அவர் மேலே இரக்கமாக இருப்பார், யார் கிருபையாக இருக்காரோ இருப்பார்னு போட்டிருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆபிரகாமின் நிமித்தம் ஆசீர்வதிச்சார்னா அப்போ உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறது நிச்சயம், சந்தேகமே கிடையாது. அதனால் இந்த நாள் உங்களை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் உங்களுக்கு இருப்பதாக என்று சொல்லி இந்த நாளை நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து இந்த நாளை அந்த ஆண்டவரோட ஆசீர்வாதத்தோடு ஆரம்பியுங்கள். இந்த நாள் முதற்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் கிறிஸ்து இயேசுவின் ஆசீர்வாதம் நிறைவாய் இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.